வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி ஒரு பரபரப்பான நியூஸுகள் பரபரப்பு பரபரப்பாக மாறி இருக்கிறோம். ஸோ நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், என்னை அரெஸ்ட் பண்ணப்பட்ட தொடர்பாக லைவ் ஒன்றை போட்டிருக்கேன். அரெஸ்ட் பண்ணக்கூடிய காரணங்கள் திரும்ப திரும்ப ஒரே வீடியோவில் போர் அடிக்கிற விடயங்களை கதைக்கல. அது இந்த இது ஒரு சின்ன பிரச்சனை இப்போ வந்திருக்கு. நாமளோட அர்ச்சுனாக்கு டீலா, நாமல் அர்ச்சுனாக்கு கொடுத்த காசு என்ன என்ற டீல் ஒன்று வந்திருக்கு. சரி, இவங்க நீங்கள் சில நேரங்கள் நினைக்கலாம் பினாமிகள்கிட்ட கொடுத்து அர்ச்சுனா பினாமிகள்ன்ற பேர்ல, பினாமி என்ற என்ன பூ, பினாமி என்றா என்னுடைய காசை இன்னொரு ஆள் வச்சிருக்கிறது, அவர் தான் பினாமி. என்னுடைய நம்பிக்கை ஒரு ஆள் வச்சிருக்கிறது. இப்ப நான் தான் நேற்று சாப்பிட பிராசன்யாங்கள்ட்ட சொன்னேன், பிராசன்ன இருக்கிற சொத்தும் போக போகுது, ஜெகதாஸ் இருக்கிற அண்டவையாரும் போக போகுது, உனக்கு வந்து வழக்கம் போட போறாங்களோ தெரியாது, சொத்துக்கள் கத்துக்கள் இருந்தா சத்தமா சொல்லிடா உன்ட்ட இருக்கண்டு. ஏனெண்டா இல்லது கௌசல்யாட பாவம், கௌசல்யாட ஒண்ணும் இல்லை, ஆஹ் கவலையா இருக்கு, அதை சொல்லவும் கூடாது. எனிவே it's okay, அவளுக்கு நான் இருக்கிறேன், நான் தேவையானதை கொடுப்பேன், that's fine. So பிரச்சனை என்னண்டா, இந்த அர்ச்சுனாக்கும் நாமளும் இருக்கிற இந்த லவ், இது என்னடா அவங்க லவ் பண்றாங்க, இவங்க லவ் பண்ணக்கூடாது, இது நல்லதா இல்லை. இப்ப எல்லாருக்கும் முக்கியமா ஆளுங்கட்சி உறுப்பினர் எல்லாம் ஒரு நேத்தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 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 போஸ்ட் ஒன்றை போட்டிருக்காரு. எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு போஸ்ட் ஒன்றை போட்டிருக்கார். அவர் என்ன செஞ்சிருக்கிறாருண்டா, என்னுடைய படத்தை வெட்டி எடிட் பண்ணி, சரிதானே, கழுத்துல நாமல் ராஜபக்சனுடைய அந்த வேட்டி இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்றை போட்டிருக்கார். போட்டுட்டு அதுக்கு ஒரு நாளுக்கு மேல கிடந்ததோ என்ன மாதிரியா நானே எதேச்சியா தான் பார்த்தேன். நான் அது கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம், நானே முப்பத்தி நாலாயிரமோ ஐம்பத்தி நாலாயிரம் வியூஸ் போயிருக்காது. கண்ண பேர் கமெண்ட் பண்ணியும் இருக்கணும். ஸோ எனக்கு நேற்று தானே நான் ஜெயில இருந்து வெளியே வந்து, நான் நேற்று முந்தின நாள்லாம் ஃபோன் பாவிக்கல. நான் ஃபோன் பாவிச்சா அவங்க வந்து பிரச்சனை பட்ட ட்ராக் பண்ணி எங்க அடிக்கிறேன்னு பிடிப்பாங்க. ஸோ நான் ஃபோன் பாவிக்கல, எஸ் ஆஃப் கோர்ஸ். ஆனால் அந்த இதை நான் நேற்று பின்னேரம் வரைக்கும் வெளியில வரைக்கும் பார்த்தேன். கௌசல்யா காட்டுது, பின்னேரம் மூன்று மணி போல ஜெயில இருந்து வரைக்கும் காட்டுது. ஆறு அடி போட்டிருக்கேன். எங்கள்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வடக்கு மாகாணத்துல இருந்தா போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தா, என்னுடைய தந்தையினுடைய பேரை தெரிவுபடுது. இதுதான் மாபெரும் ஒரு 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 கேவலமான வேலை. ஒரு ஆளுடைய பேர் இப்ப உதாரணத்துக்கு சுந்தரலிங்கம் அருட்செல்வனுக்கு அமிர்தலிங்கம் அருட்செல்வன் என்று நான் சொல்லிட்டேன் என்று சொன்னா அடிமை சரியா சொல்லிட்டு சொல்லலாம். அர்ச்சுனா ராமநாதன்றது உலகத்துக்கே தெரியும். ராமநாதன் அர்ச்சுனான்றது தெரியாதவன் இருக்கவே இல்லாத. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அர்ச்சுனா ராமநாதன் என்று தெரியாதா என்று கேட்டா முதலாவது பிரச்சனை. அர்ச்சுனா ராஜபக்ஷ என்று போட்டிருக்கார். இது வந்து எப்படி என்றா என்னுடைய பிறப்பை இழிவுபடுத்துற மாதிரி. இதுக்கு நான் நினைக்கிறேன் முழு சொத்தும் விற்க வேண்டி வேறு. சரிதான், என்னுடைய இருக்கிற முழு சொத்தும் வழக்கு முடியல வித்து தர வேண்டி இருக்கு. நான் எவ்வளவு மரியாதை அண்ணா ஆஹ் என்றெல்லாம் எவ்வளவு மரியாதையா பிரின்சிபல் என்றெல்லாம் காய்ச்சிருக்கிறேன். இத்தனைக்கும் அவரை பற்றி நான் ஒரு டிஃபேமேஷனா ஒரு வசனங்கள் கூட கதைச்சதில்லை. அரசியல் பிழைக்குதண்ட உன்னை குளறக்கூடாது, சரிதானே? குளறுனா குளறைகளையும் அரசியல் அரசியல் க கருத்துக்களா செய்யலாம். இல்ல கள்ள ப்ரொஃபைல்ல நீங்க உங்களோட கள்ள ப்ரொஃபைலும் எங்களுக்கு தெரியும், போலீஸ் டைம் கொடுத்துருக்கோம், அதுவும் வந்திருக்குது. யார் யார் எந்த போன்ல வச்சிருக்கிறீங்க கள்ள ப்ரொஃபைல், அது வேற பிரச்சனை. ஆனா ஒருத்தனுடைய பிறப்பை இழிவுபடுத்த கூடாது. இது என்னுடைய தந்தை தாய்க்கு செய்யற, எனக்கு செய்யற இழிவுபடுத்தல் இல்லை. அர்ச்சுனா ராஜபக்ச என்று போட்டு என்னுடைய தலையையும் வெட்டி அந்த கீழே அந்த வேட்டியும் அந்த இதுவும் போட்ட உடுப்பையும் போட்டு அர்ச்சுனா ராஜபக்ஷ என்று இவர் போஸ்டை போட்டிருக்க, சரிதானே? ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். நீங்க சொல்லக்கூடாது இது வந்து ஸ்கிரீன்ஷாட் ஸ்கிரீன்ஷாட் என்றபடியா screen record video screen record ப்ரொஃபைலுக்குள்ள போய் ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணிக்க. ஸோ இது உங்களுக்கு போன சொல்றேன், யாராவது உங்களுக்கு டிஃபமேஷன் மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சா அந்த முகப்புத்தகங்கள்ல இருந்து வந்துச்சுன்னா நீதிமன்றம் ஸ்கிரீன் ரெக்கார்டை தான் பார்க்கும். ஆகவே ஸ்கிரீன் ரெக்கார்டு ரெக்கார்டர் இருக்குது, எக்ஸ்ட்ரா ரெக்கார்டர் ஒன்று இருக்கு. டவுன்லோட் பண்ணிட்டு அதுல பட்டனை போட்டுட்டு நீங்க உங்களுடைய ஸ்க்ரீனை ரெக்கார்ட் பண்ணுங்க. ரெக்கார்ட் பண்ணி வச்சா நாளைக்கு இது ஸ்க்ரீன்ஷாட் போட்டோஷாப்ல மேக் பண்ணது அதெல்லாம் சொல்லல, அதெல்லாம் அரசிய சாரி ரசாயன பகுப்பாய்வுகளுக்கு போய்க்கல கிளியும் கிளியும் அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தெரியாம சும்மா ஆஹ் பிள்ளை விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து ஆஹ் நாங்களும் வழக்கு போடுவோம் எங்கள் இருந்து சும்மா பேத்தினால் பே எல்லா வழக்குகளையும் போடலாம். என்ன கூட அண்மையில அமைச்சர் ஒருவர் போட்டிருக்கிறார், தன்னை பற்றி அவதூறு பரப்புறனாம் தான் கள்ளன் நான் இவர்கிட்ட சொன்ன வீடியோவே இருக்கு. இவர் தான் ஒரு அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்துற அடிப்படையில சொன்ன வீடியோ இருக்கு. அதை விட இவர் வேணும் ஊழல் எல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்காது. அது பார்ப்போம் நாங்கள், அது வழக்கு நேரம் வரணும் பார்ப்போம், சரிதானே? வழக்கு வரணும் பார்ப்போம். ஸோ அரசியல்ல இவ எனக்கு போடுற அரசியல் வழக்குகளுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து உதவி செய்யணும், உள்நாட்டுல உதவி செய்யணும். உள்நாட்டுல இருக்கிற யார் வேணுமென்றாலும் இப்பெல்லாம் நம்ம இந்த போன்ல வீடியோ போட தேவையில்லை. எனக்கு காசு அவசரமா அது வந்து எலெக்ஷன் தேவைப்பட்டா மட்டும் தான் நான் போடுவேன். இப்ப நான் கேட்கறது முழுக்க தெரிஞ்ச சொந்த எல்லாம் சொந்தங்களாயிடுச்சு, எல்லாருமே சொந்தங்களாயிட்டு. அது முகம் தெரியாது, ஆனா சொந்தங்கள். அதை வடிவா விளையம் கொள்ளும், சரிதானே? சும்மா நீங்கள் எனக்கு பின்னால ஒரு பெரிய படையே நிக்குது, அதால நீங்கள் எங்களை சும்மா குத்தி முழுக்கையில பெரிய யோசனம் இல்லை. சரியான கவலை இருந்தால் இந்த இந்த அர்ச்சுனா ராஜபக்ச என்று போட்டிருக்கிறார். ஸோ அதுக்குரிய வழக்குகள் வந்து வெகு விரைவில் இன்றைக்கு ரெஜிஸ்டர் பண்ணப்படும், அல்ல நாளைக்கு ரெஜிஸ்டர் பண்ணப்படும். அதுக்குரிய வழக்குகளை பார்ப்போம். முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, அதே நாமல் வந்தது, நாமல் ஏன் வந்தது என்ற ஒரு பெரிய ஒரு பெரிய பிரச்சனை. அது வந்து உலகத்துல இருக்கிற பெரிய பிக் கொச்சன்ரா, பிக் கொச்சன் பிக் கொச்சன் என்ற ஏன் நான் வந்து பிக் கொச்சன் என்று சொல்றேன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கும். நான் அந்த பிக் கொச்சன் வீடியோ ஒன்று அடிச்சு போடுறேன், அதை வடிவா பாருங்க, விளங்கப்படுத்தி போடுறேன். பிக் கொச்சன் பிக் கொச்சன் என்று என்னன்னு. ஸோ பிக் கொச்சனை பிறகு பார்ப்போம். அதை விட கடைசி வெள்ளிக்கிழமை நான் கதைச்ச என்னுடைய இது what's what you call that பாராளுமன்ற உரை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் views within twenty four hours Sinhala மக்களுக்கு இடையில.
சோ இப்ப நான் என்னுடைய தமிழ் வழிகளை, தமிழ் மக்களோட வழிகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். சரிதானே? சிங்கள மக்களை சொல்ல ஆரம்பி அண்டையான் இன்டர்வியூல ஒரு அண்ணா ஒரு ஆள் கண் கலங்கி அழுதுட்டேன். என்னோட தொங்கல்ல இருந்த அண்ணா ஒரு ஆள் கண்ணெல்லாம் கலங்கிட்டு கண் கலங்கி அழுதுட்டேன். நீ அவங்களுடைய ஹர்ததா ஹர்த சாட்சியை நீ ஒரு உண்மையானவன் அன்றைக்கு நீ அதை உன்னை ஏற்றுக்கொள்றதோ சிங்கள சனம் அன்றைக்கு போய் அவங்களோட நெஞ்ச தொடு, ஹர்தசாட்சியை தொடு. எங்களும் நாங்களும் இப்படிதான் குண்டு உண்டா போனாங்க, நீங்களும் துண்டு துண்டா போனாங்களே, நாங்கள் காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்கிறோம், அது பிள்ளையண்டா பிள்ளைதான். ஆனா நாங்கள் அப்படி வச்சதுக்குரிய காரணம் இதுதான், அதை விளங்கிக் கொள்ளு. நாங்கள் உங்களுக்கு எதிரான ஆக்கள் இல்லை என்றது தேசிய தலைவருடைய உண்மையான கொள்கைகளை ஒரு நாள் ஒரு நாள் ஒட்டுமொத்த சிங்கள இனமும் விளங்கும். அது நாமலும் விளங்கும், மஹிந்த ராஜபக்ச விளங்கிக் கொள்வார். அவரை ஒரு நாள் ஃபீல் பண்ண வைக்கணும். மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, நாமல் ராஜபக்சவை எங்களுடைய இனத்துக்கு செய்த துரோகங்கள், அழிவுகளை நினைச்சு கடைசி நாட்கள்லயாவது ஒரு நாள் சிந்திக்க வைக்கணும், ஒரு நாள் அழ வைக்கணும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்கணும், சமூகத்தை உண்டாக்கணுமே ஒழிய நாங்கள் நாமல் கள்ளன், ஆஹ் மஹிந்த ராஜபக்ச கள்ளன் எல்லாம் பொய் சொல்லி கொண்டு சும்மா குளறி கொண்டு கடைசியா பிடிச்சு உள்ளுக்குள்ளையும் போடையில சும்மா நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது. அவங்களோட டீல் அடிச்சோன்னு காசையும் வேண்டிக் கொண்டு அரசியல் செய்யக்கூடாது. நாமல் ராஜபக்ச இப்ப உங்களுக்கு ஒன்று விளங்கி இருக்கும், அர்ச்சுனா ஏன் ஐந்தாவது ரேங்க்ல நிக்கிறார்? இப்ப சில பேர் போட்டோஸ் போட்டு முப்பத்தெட்டாயிரம் ரேங்க வந்துட்டு கட்சியில, மற்ற ஐம்பத்தேழாயிரம் ரேங்குன்னு அப்படி கேட்க விரும்பல, சரிதானே? அர்ச்சுனா ஏன் இருநூற்றி இருபத்தஞ்சு பேர்ல அஞ்சாவது ரேங்க்ல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் நிக்கிறான் என்றதை தயவு செய்து விளங்கிக்கொள்ளும். ஏனண்டா என்னுடைய சிங்கள உரைகள்ல பயப்படாம உள்ளுக்குள்ளையும் வெளியாலையும் தெளிவாக சிங்கள மக்களுக்கு நான் சொல்லி கொண்டு வாரேன் மெது மெதுவா. எங்களுக்கு கடவுள் யார், அந்த கடவுள் யாருன்றதை நீங்க எங்களை எரிச்சில்லடா, எங்களை முள்வேக்கால்ல போட்டு புதைச்சாலும் என்னடா தேசிய தலைவர் எங்களுக்கு அர்ப்பணிச்ச அர்ப்பணிப்பு அடி நெஞ்சில இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் நினைக்க அழுக வரும். வேற எந்த ஒரு தலைவரை நினைச்சு நாங்கள் அழமாட்டோம் வாழ்க்கையில. அமிர்தலிங்கத்தை ஜோதிச்சு அழ போறீங்களா? ஆஹ் ஜிஜி பொன்னம்பலத்தை நினைச்சு அழ போறீங்களா? அல்லது வந்து எங்கண்ட என்ன பேர் இப்ப கிட்டல சேர்த்தார் தீபாவளிக்கு தீர்வு வருமெண்டு என்ன சம்பந்தம் நினைச்சு அழ போறீங்களா? இவன் அர்ஜுனா நினைச்சு அழ போறீங்க? இல்ல. ஆனால் அது ஒரு உயிர், ஒரு பேர், தமிழனுக்கென்று ஒரு பேர். அந்த பேர் அந்த பேர் நீங்க நினைக்கே அழுகவார் ஒரு பேர், அதுதான் உண்மை. அதை நான் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறேன். நீ என்ன பிடிச்சி சரி இப்ப நான் தான் சொல் நீ தான் சொல்றியா நான் கெட்டவன், நான் வந்து அரசியல் செய்கிறேன், அதால தமிழ் மக்கள் இந்த வாக்கள் எடுக்கணும் நான் தேசிய தலைவர் எங்கள்ட்ட கடவுள்னு சொல்றேன். சரி விடு, நான் போறேன், நான் இந்த அரசியல நிக்கவே இல்லை, போறேன். ஆனா உனக்கு ஒரு நாள் பயப்படாம துணிஞ்சு வந்து என்னுடைய தலைவர் தான் தெய்வம் என்று சொல்ற ஒருத்தன் கிடைக்க மாட்டான். அப்படி துணிஞ்சு சொல்றவன் தான் நாளைக்கு துணிஞ்சு எங்களுடைய வழிகளை வந்து தெற்குல சொல்லுவான். அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். இதுதான் அரசியல். இந்த உண்மை நேர்மையான அரசியல். அரசியல்ல நேர்மை இல்லை, அரசியல்வாதி எல்லாம் கள்ள ரெண்டு எல்லாம் சொல்லுவாங்க. இல்லையடா, அரசியல்ல என்றைக்கு நாங்க நேர்மையாக இருக்கிறோமோ, ஒரு எதிரி இனம், நான் சிங்கள ஏரியாவில தான் இருக்கிறேன், சுத்தி வர சிங்களவர்கள், சிங்கள வீடு, சரிதானே? எந்த வரைக்கும் நான் தான் டாக்டர் அர்ச்சுனான்னு தெரியும். இறங்கி நின்று தம்பி இந்த தேத்தனியா குடிச்சிட்டு போ, வா, ஒரு டண்டனேசன் கூட கயக்க மாட்டியா, நீ எல்லாம் பெரிய எம்பி எங்களோட கயக்க மாட்டியா, போ எடுக்க மாட்டியா, கட்டுப்பிடிச்சு கொஞ்ச அளவு தான் இருக்கு. ஆனா இன்றைக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன், தலைவர் என்ற தெய்வம். ஆனா உங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. நீங்க உங்களோட தெய்வத்தோட நீங்க பார்த்து கொள்ளுமோ, நான் இந்த தெய்வத்தின் வழிகளை நான் வச்சோம் நான் இருக்கிறேன். எந்த இனம் அழிஞ்சதுக்குரிய வழிகளையும் வரலாறுகளையும் நான் சிங்களத்துல சொல்றேன், கேட்டுக்கொள்ளும். அது பிழை என்றா என்ன கொலை செய்யுங்க. நான் ஒரு இன்டர்வியூ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், அந்த இன்டர்வியூ வந்து ஒன்றரை மணித்தியால இன்டர்வியூ. அதை நான் அதுல இருக்க முக்கியமான விடயங்களை உங்களுக்கு ஷோர்ட் பண்ணி போடுறேன். அந்த ஒன்றரை மணித்தியால இன்டர்வியூல தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. என்னோட இருக்கிற வெள்ள பக்கத்தை தொங்கல்ல இருக்கிற இன்டர்வியூ எடுத்தவர் வந்து அழுதுட்டார். ஏனென்றா அவங்களும் மனுஷர், சிங்களவர்களும் மனுஷர், முஸ்லீம் மக்களும் மனுஷர். நீங்க நினைக்கிற மாதிரி முஸ்லீம்கள் கெட்டவன், தமிழன் கெட்டவன், சிங்கள எல்லா இனத்திலையும் கழுசடைகள் இருக்கிறது, ஓம் தானிகள் இருக்கிறது. அது இருந்துதான் இருக்கும். அது காசுக்கும் அதுக்கும் இதுக்கும் வேலை செய்யத்தான் எல்லா இனத்திலையும் இருக்கு. அது எங்கட இனத்திலையும் இல்லை, அந்த இன முஸ்லீம் மக்கள்டையும் இருக்கு, தமிழ் மக்கள்டையும் இருக்கு, எங்கண்ட காட்டி கொடுக்கறதுல இருக்கு, எல்லாம் இருக்கு. கொண்ட வடிவா விளையும் கொள்ளும். ஆனா நூறுல தொண்ணூறு விதமான முஸ்லிம் மக்கள், நூறுல தொண்ணூறு விதமான தமிழ் மக்கள், நூறுல தொண்ணூறு விதமான சிங்களவர்கள், கிறிஸ்தவர்கள் உண்மையாவே நல்லவங்க. அதை விளங்கிக் கொள்ளும். அவர்களுடைய மனசுல எந்த வன்மம், எந்த ஒரு இனவெறியும் இல்லை. அவர்களை நாங்கள் மாற்றலாம், அவர்களை ஒரு ஒற்றுமையாக்க இயலாண்டு இல்லை. நான் உண்மையா இருந்தால், நான் ஒரு கெட்ட அரசியல்வாதியாக இருந்தா இல்லாமல் இருந்தால், நான் என்னுடைய கருத்துக்களால சிங்கள மக்களுடைய மனசுல ஆழமாக எங்களுடைய வழிகளை புதைக்கலாம். இதற்காக நாங்கள் பேக்ல போய் டூ தௌசண்ட் நைன்ல போய் டைம் மிஷின்ல போய் நாங்கள் எல்லாத்தையும் மாத்திடலாம். தெளிவா சொல்லியிருக்கேன். திரும்பி போரை நிப்பாட்டி நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்திருந்தால் அந்த போர் எப்பயோ முடிஞ்சிருக்கு. அந்த எப்பயோ அந்த போர் நன்றாக ஆகல் சாம வழியால வந்து தற்சமயம் தோக்குற நிலைமையில இருந்தா கூட உயிரிழப்புகள் இல்லாம காப்பாத்தி இருக்கலாம். இந்த வெள்ளக்கொடி விவகாரங்கள்ல மாட்டினார்கள் தான் உங்களுக்கு ரெண்டாம் தேசிய தலைவர் தான் நான் ஒண்ணும் சொல்லிடுறேன், நான் பேர்கள் ஒண்ணும் சொல்லிடுறேன், நீங்களே ஜோதிச்சுக்கோங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை, சரிதானே? அதை பற்றி நான் கதைக்கவும் விரும்புகிறேன். அவை நான் தெளிவா சொல்றேன், இந்த சிங்கள மக்களுக்கு நான் தெளிவா சொல்லி இருக்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம், நான் நாமல் ராஜபக்ச என்னை பற்றி என்ன சொல்லுறாருன்னு இந்த வீடியோ ஒருக்கா கேட்டு பாருங்க. அதாவது அர்ச்சுனாவை ஏன் பார்க்க வந்தேன்னு நாமல் ராஜபக்ச சொல்லுகின்ற இந்த வீடியோவை ஒரு தடவை கேட்டு பாருங்கள்.
මන්ත්‍රීතුමා ඇප දෙන්න ආවද?
නෑ නෑ බලලා යන්න ආවේ. ආණ්ඩුවට වැඩ බැරි වෙනකොට ඉතින්.
அரசியலில் அர்ஜுனா எம்பியின் தலைவர் பிரபாகரன், எனது தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ. ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்துப்போக மாட்டார்கள். ஆதலால் எனது தலைவர் அவரின் தலைவருக்கு எதிராக யுத்தம் செய்தார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்ட நிலையில் அவரை பார்ப்பதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்திலே வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சனைகள் தொடர்பிலே கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கையும் தனி ஆளாக குரல் கொடுக்கிறார். அவ்வாறான ஒருவருக்கு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டால் அதற்கு நாம் முன்னிலையாக வேண்டும். எனது தலைவரின் கொள்கை யாருக்கும் கருணை கொள்வதாகும். அதையே நானும் பின்பற்றுகிறேன். அர்ஜுனாவை போலவே வடக்கு இளைஞர்களின் மனதில் எமக்கு எதிராக வெறுப்பையும் விதைத்துள்ளன. நாம் அவற்றை போக்க வழி செய்ய வேண்டும் என்றார். அர்ச்சுனா எம்பி தவறு செய்திருந்தால் அது தொடர்பிலே வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கலாம். அதனை விடுத்து அரசியல் பழிவாங்கல் அரசாங்கம் முனையுமானால் அதற்கெதிராக நாம் போராடுவோம்.
கேட்டீங்களா? இதுல நாம சொல்லுது தெளிவா சொல்லுது. நான் நாமள்கிட்ட சொல்லியிருக்கேன், மச்சான் நாங்கள் எங்களுக்கு வேண்டாம் அடிபடுவோம், ஆனா எங்கட இனம் அடிபடக்கூடாது, சிங்களவரும் தமிழரும் அடிபடக்கூடாது, நானும் நீயும் அடிபடுவோம், கருத்துக்களால மோதிக்கொள்வோம். நீயும் வா நானும் வாரன், நீ உனக்கு நீங்களும் தெரியும் எனக்கு நீங்களும் தெரியும் தானே, வா ஒரு மீடியா ஒன்றுக்கு போ, அங்க நீ உன்னுடைய சிங்கள மக்களுக்காக நீ கதை, என்னுடைய தமிழ் மக்களுக்காக நான் கதைக்கிறேன். பார்க்கிற மக்கள் விளங்கி கொள்ளட்டும் யார் யார் ஓகே பாக்குற யார் சரி என்பதை பாக்குற மக்கள் விளங்கிக் கொள்ளும். உங்க சிங்கள சனம் சொல்லட்டும் பதில, சிங்களத்துல நாங்க இன்டர்வியூ வைக்க போறோம். சோ சிங்கள சனம் சொல்லட்டும் பதில, சாணக டிவி சாணக சொல்லியிருக்கேன், வா தொலைஞ்சு வா பயப்படா. இதே என்பிபில யாரும் வாங்கோ வந்து எங்களோட வாங்கோ, இந்த இது நான் என்ன கேட்க போறேன்ற கேள்வியில எழுதி தரட்டாம், அதை தலைமைப்பீடத்துக்கு அனுப்பி வினமாம். தலைமைப்பீடம் ஓமண்டு வந்தாப்புறம் இவ வரிவினமாம், அதுல வெற்ற கேள்வியில வட்டி போட்டுதான் இவ வரிவினமாம். ஓகே சரி, மாறி வேறொரு கேள்வி கேட்டா இன்டர்வியூல இருந்து நீ போயிட்டு. இதுதான் என்பிபியினுடைய நிலைமை. ஆனா நாங்கள் நான் போற இன்டர்வியூ எந்த வரைக்கும் டாக்டர் ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷல் அவங்கள்ட்ட கேட்கக்கூடாத கேள்விகள் இருக்கா, நான் என்ன வேணுமென்றாலும் கேள்வி, அப்படித்தான் கேட்கக்கூடாத கேள்வி நான் பதில் சொல்ல மாட்டேன்னு இருப்பேன்டாப்பா. அதான் டீசே, நான் பதில் சொல்ல மாட்டேன், நோ இதுக்கு நான் பதில் சொல்லல, அது வழக்குகள் இருக்கிறதுன்னு சொல்லி போட்டு நான் இருப்பேன். ஆகவே நாமல் ராஜபக்ச இப்ப நாமல் ராஜபக்ச வந்து முக்கியமான பெரிய பிரச்சனை என்னண்டா, ஒரு உண்மை சொல்ற அரசியல்வாதியோட எப்படி மோதுறதுன்றது நாமளுக்கு தெரியாம இருக்கு. ஏன்னா நான் நாமளுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன், நாமல் இப்படித்தான் பிரச்சனை, நான் என்னுடைய இனத்தையும் சனத்தையும் காட்டி கொடுக்க மாட்டேன். காலம் காலமா எங்கட சனம் காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து யாருலையுமே நம்பிக்கை இல்லாம போயிட்டு, நீ என்னோட ஓப்பனா கதை, காண்ட இடங்கள்ல மீட் பண்ணுவோம். நான் வேணுமெண்டா உங்களோட அப்பா வந்து பார்ப்பேன், ஒரு நாளைக்கு வந்து பார்ப்பேன், நான் கட்டாயம் வந்து பார்ப்பேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உன்னுடைய அப்பாவாக நான் வந்து பார்ப்பேன். அவர்கிட்ட இந்த வெளியில சொல்லுவேன், அந்த வீடியோவை லைவ்ல போடுவோம், சரிதானே? அந்த வீடியோவை லைவ்ல போடுவோம். உங்களோட அப்பாவோட நான் என்னத்தை கதைக்கிறேன் என்றதை நாங்கள் லைவ்ல போடுவோம். சிங்கள சனமும் பார்க்கட்டும், தமிழ் சனமும் பார்க்கட்டும். அது அண்டர்ஸ்டுட்? சிங்கள சனமும் பார்க்கட்டும், தமிழ் சனமும் அதை பார்க்கட்டும், தமிழ் சனமும் சிங்கள சனமும் தீர்மானிச்சு கொள்ளட்டும். நாங்கள் சரிதானே, நாங்கள் உண்மையாகவே தங்கள் தங்கள் இனத்துக்கு உண்மையாக இருக்கிறோமா இல்லையா தீர்மானிச்சோம். நீ உண்டைய இனத்துக்கு உண்மையா இருடா. நீ உண்ட இனத்திலிருந்து உனக்காக செத்தவனை நீ மாவீரர் என்று சொல்லி கும்பிடு, கொண்டாடு. எனக்கு அந்த இனம் எதிரியே ஒழிய, அந்த எதிரியாக இருந்தது ஒரு காலத்துல, இப்ப இல்லை, இருந்தாது இருந்ததே ஒழிய, இப்ப நாங்கள் ஒரு நாட்டுக்குள்ள தான் இருக்கிறோம், சந்தோஷமா தான் இருக்கிறோம். என்னுடைய தலைவனுக்கு உன்னுடைய உன்னுடைய தந்தை ஒரு காலத்துல ஒரு நாட்டினுடைய தலைவராக எதிரியாராக இருந்தது. யாரும் யாருக்கும் துரோகம் செய்யல. நாங்கள் துரோகிகளா இருக்கக்கூடாது. நாங்கள் நண்பர்களாக, we we can be friends but we can have different opinions. அதை விளங்கிக் கொள்ளும் தயவு செய்து. நாங்கள் டிஃபரெண்ட் ஒப்பீனியன். நாளைக்கு நான் உண்மையாக இருக்கும் பட்சத்துல, அரசாங்கங்கள் மாறுகிற பட்சத்துல, நான் நாமள்கிட்ட காசு அடிச்சு, இப்ப உங்களுக்கு நீங்கள் இதுவரைக்கும் சேர்த்து உங்களுக்கண்டு வச்சிருந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் பேக் சைட் டீல், பின்பக்க டீல். நான் சொல்றது நோ, நேராக கதைப்பம், நேர அடிபடுவேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் என்னுடைய மக்களுக்கு ஓப்பனாக சொல்ல போறேன். நான் சொல்லியிருக்கேன், நான் உன்னோட இப்படியான விடயங்களை கதைக்க போறேன், கதைக்கிறேன் என்பதை நான் என்னுடைய ஓட்டு பாய் ஓட்டவாய். ஸோ எனி டைம் நான் சொல்லிடுவேன். அதால நீ உன்னுடைய இனத்துக்கு சொல்லு தெளிவா, நீ அர்ச்சுனாவோட கதைப்பதற்குரிய காரணம் என்ன என்றதை சொல்லுன்றதை தெளிவா சொல்லியிருக்கேன். அந்த நாமல் என்னோட காணிக்க சொல்றது honest person of the north. அதுல பின் பின்குத்துகள் இருக்குதா இதா இருக்கான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லாதங்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாமளோட எதிரி, என்னுடைய தந்தைக்கு நாமளுடைய தந்தை ஒரு எதிரி. அதற்காக நாமளுடைய தந்தையாரும் என்னுடைய தந்தையாரும் செய்த குற்றங்களுக்காக நாங்க அடிபடையலாது. ஆனால் இது ஒரு இனம் சார்ந்த பிரச்சனை. நான் தமிழ் மக்களை பிரதிப்படுத்துறேன், நீங்கள் சிங்கள மக்களை பிரதிப்படுத்துறீங்க. ஆகவே நாங்கள் நான் என்னுடைய இனத்துக்கு துரோகம் செய்யக்கூடாது, நீயும் உன்னுடைய இனத்து இனத்துக்கு துரோகம் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன். நாங்கள் கதைப்போம், விடயங்களை கதைப்போம். நான் தமிழனாக இருந்து கொண்டு கதைக்க ஆசைப்படுறேன். நான் கதிர்கா லக்ஷ்மண் கதிர்காமராக இருந்து கொண்டு கதைப்பதற்கு ஆசைப்படவில்லை. நான் தமிழனாக தேசிய தலைவராக கடவுளை மனசுல வச்சுக்கொண்டு கதைக்க ஆசைப்படுறேன். உனக்கு உன்னுடைய தந்தையார் உன்னுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி ஆஹ் தேசிய உன்னுடைய கடவுளாக இருந்தால் அவரை மனசுல வச்சுக்கொண்டு கதை தெளிவாக அவருடைய நாமளுடைய தந்தையாருடைய ஜனாதிபதி ஆஹ் என்ன சொல்வது வரப்பிரசாதங்களை அனுபவிக்க கூடாதுன்ற ஓட்டுக்கு ஓட் போட்ட ஒரே ஒரு ஆள் நான் தான். அந்த வடிவா விளங்கி கொள்ளும். சும்மா ஆச்சா பூச்சாண்டு கத்துறது, ஆகு கொண்டு குளர்றது, இதெல்லாம் இங்க சரி வராது. தெளிவாக ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கோ. ஜனாதிபதி அதாவது ரணில் ரணில் விக்ரமசிங்கவா இருக்கலாம், சந்திரிகாவா இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனவா இருக்கலாம், ரணில் சாரி நாமல் ராஜபக்ச சாரி மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், கோட்டபாய ராஜபக்சவா இருக்கலாம். இவர்கள் யாரென்றாலும் ஜனாதிபதிகளாக பொதுமக்களுடைய பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது என்பதற்கும், எங்களுடைய இனத்தினுடைய எங்களுடைய இனத்தை அழித்தவர்கள் என்பதற்காகவும், என் இனத்துக்காக இறந்தவர்களுக்காக ஒரே ஒரு பாராளுமன்றம் என்னை பற்றி எல்லாம் கூட பேசுறாங்க, தயவு செய்து விளங்கி கொள்ளுங்க. அந்த உண்மையான அரசியலை விளங்கி, மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி என்ன பார்த்து என்ன மனத்தை கஷ்டப்படுத்தி என்ன இந்த அரசியலிருந்து வெளிக்கிட நினைக்க அதை வெளியேற்ற நினைச்சிங்கன்னு சொன்னா அது முட்டாள்தனமான வேலை. உண்மையான மனசுல இருந்து சொல்றேன், நான் என்னுடைய இனத்துக்கு இந்த வரைக்கும் துரோகம் செய்யல, இந்த வரைக்கும். நான் இப்ப கூட யாழ்ப்பாணத்துல என்பிபி செய்கின்ற நல்ல விடயங்களை நல்லதென்று சொல்லுகிற பாராளுமன்ற உறுப்பினர் நான். அதை எதிர்கட்சியில இருந்து கொண்டு ஐயோ அவங்க செய்யறாங்களே, ஆஹ் இது வரப்போதே அவங்க நல்ல பேர் அப்படின்னா செய்யல, விளங்கி கொள்ளுங்க. அதை நான் மக்களுக்காக போராடுறேன், நான் எனக்கு அந்த தேவையும் இல்லை. நாமளை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்றதை நாமளுடைய அடி மனசுல விழுந்துட்டு தெளிவா, சரிதான், நேர்மையான அரசியல்வாதி. அது சாணக்கவா இருக்கலாம், நம் நாமளும் சாணகவும் சஜி சஜித் பிரேமதாசன் கட்சியில இருக்கிறவர்களும் ஆஹ் முஸ்லீம் காங்கிரசினுடைய கட்சியில இருக்கிறதும் எல்லாரும் இந்த பாராளுமன்றத்தில் எதேச்சியா காண்போது, டாக்டர் நீங்க ஒருக்கா சவுத்துக்கு வர மாட்டீங்களா டாக்டர், டாக்டர் நீங்க ஒருக்கா அம்பாறைக்கு வர மாட்டீங்களா டாக்டர், மன்ன மட்டக்களப்புக்கு வர மாட்டீங்களா டாக்டர், நாங்க உங்களை கூட்டிட்டு போவா டாக்டர்னு கேட்கிறாங்க. ஏன் ஏன் நான் பிரபாகரன் தலைவர் என்று சொன்னா அப்புறம் ஏன் கேட்கிறாங்க? சஜித் பிரேமதாசனுடைய கட்சியில இருக்கிற அந்த எனக்கு தெரியாத யாராவது இந்த போட்டோஸ்கள் எங்கேயா இருந்தால் எடுத்து போடுங்க பிளீஸ். நான் அந்த போட்டோஸ்களை வேண்டவில்லை. ஆஹ் காலி மாத்தறை பகுதியிலிருந்து சஜித் பிரேமதாச என்ற கட்சியினுடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் சஜித் பிரேமதாசாவை சந்திக்கிறதுக்காக பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தவர். அவர்கள் போமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சாங்களாம். ஏன் என்று கேட்க டாக்டரை பார்த்துட்டு போகணும். ஏன், என்னத்துக்காக, ஏன் நான் பிரபாகரன் தலைவர் என்று சொல்லியும் ஏன் வந்து பார்த்துட்டு போகணும்? ஏன் என்னோட ரெண்டு தன்னுடைய தாங்கள் கூட்டி கொண்டு வந்த பத்து வயசோ பன்னெண்டு வயசு பிள்ளையையும் என்ன தூக்கி வச்சிருங்கோ டாக்டர்னு சொல்லி தூக்கி வச்சு படம் எடுத்துட்டு போறாங்களே. அங்க என்னுடைய அரசியலை விளங்கி கொள்ளுங்கோ, எந்த இனத்துக்கு துரோகம் செய்யாதவன் அவன் இனத்துக்கும் துரோகம் செய்ய மாட்டான் அவர்கள் நம்புறாங்க. இதாலதான் இந்த வரைக்கும் நேற்று வரைக்கும் எனக்கு ஒரு, நான் கண்ணீரோட தான் இந்த வீடியோ போடுறேன், நேற்று வரைக்கும் எனக்கு ஒரு பத்து பெண்ணம்பெரிய பிக்குமாரனா நேர உண்மையை சொல்றவன் உங்களுக்கு, சரிதான், நான் ஒரு நாளுமே ஒழிக்கிறவன் இல்லை. பெண்ணம்பெரிய அந்த எனக்கு அதை சொல்ல தெரியல சிங்களத்துல எப்படி என்று சொல்லி அந்த மகாநாயக பீடர்கள் மற்ற மற்ற உதாரணத்துக்கு காலியில இருக்கிற லொக்கு ஆமத்துருன்னு சொல்லுவாங்க, பெரிய ஆமத்துருக்கள் எல்லாம் எனக்கு தொடர்பு நேற்றில இருந்து எடுக்கணும். ஏன் தம்பி, எங்களுடைய இனம் வந்து ஒரு முஸ்லீம் சிங்கள முஸ்லீம் பௌத்த இந்து மதம் வாழ்கின்ற ஒரு நல்ல நாடு. இங்கே இந்த எல்ஜிபிடிக்யூவை ப்ரொமோட் பண்ண முடியாது. ஆகவே தம்பி உன்னால் முடிந்தால் அந்த கடிதத்தை தருகிறாயா எங்கள்கிட்ட சொல்லி போல். நான் சரண்டை இருக்கு வாட்ஸ்அப்ல ஆமத்துருமா இருக்கு சார் சொல்லல அதுதானே ஓம் உபான்சே மங்காவை தீயணும் நாங்கள் வாட்ஸ்அப் கரணும் வாட்ஸ்அப் பண்ணி இருக்கிறோம். அதுக்கு பிறகுதான் அந்த கடிதங்கள் வெளியால வந்தது. எல்ஜிபிடி கியூ என்றது அந்த இலங்கையில ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை முதன் முதலாக எதிர்த்தவன் நான். இந்த நாட்டிலே எய்ட்ஸ் வருகிறதை எங்களுடைய எங்களோட பிள்ளை என்னுடைய பிள்ளை வந்து ஒரு எல்ஜிபிடி கியூஐயா இருப்பதற்கு இப்ப பிறப்பிலேயே ஆண் உறுப்பும் பெண் மார்பகங்களும் இருக்கிறது பாவம். They are patients, we have to treat them. அவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்தான் ஆகணும். நீ பிறந்து போட்டு உனக்கு மண்டை பிள்ளை என்று போய் நீ பெண் மார்பகம் பெறணும் ஓமனம் மாத்தி குடிச்சா அது மண்டை பிள்ளை, சரிதானே? அது அதுக்கு treatment, you have to take some treatment, சரிதானே? அதை விட்டு போட்டு அதை ப்ரொமோட் பண்ணி அப்படி விரும்பினாங்கள் எல்லாம் இலங்கைக்கு வாங்குவோம் டூரிசம் செய்வோம்ன்றது எங்களுடைய கலாச்சாரங்கள். கலாச்சாரம் எல்லாம் நான் ஆயிரம் கதைக்க விரும்புகிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் உடல் உறவு வச்சு கொள்றது, ஒரு காதல்ல ஈடுபடுறது, அது ஹோமோன். பதினெட்டு வயசுக்கு பிறகு you can do anything with anybody. அது வந்து எங்களுடைய கலாச்சாரத்துக்குள்ள நாங்கள் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோமே ஒழிய ஒரு சட்ட ரீதியாக வந்து அதை தடை செய்யலாது, சரிதானே? ஆனா அதை ஒரு அரசாங்கம் ப்ரொமோட் பண்ணுதுண்டா, அரசாங்கமே சொல்லுது வாங்க மச்சான் இங்க ஒரு ஃப்ரீயான இடம் இருக்கு வந்து இருந்துட்டு போங்க, வீடியோ எடுத்து போட்டு போங்கண்டா, அது அப்படி இருக்கும். அதான் ஒரு பெரிய பிரச்சனை. சோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சில விடயங்களை ஓப்பனா கதைக்கிறால புத்த பிக்குகள் என்னோட கேட்கிறார்கள் வந்து கதைங்க டாக்டர், புத்த குருமார்கள் என்னோட கதைக்கிறார்கள் வந்து கதைங்க டாக்டர். ஆகவே ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னண்டா, நாங்கள் நாங்களாக இருக்கும் வரைக்கும் யாரும் எங்களுடைய தோலை உரிக்கல. வந்து அர்ச்சுனா ராஜபக்ச என்ற படங்களை போட்டு எங்களுடைய பெயர்களை கெடுக்கலாம்னு நினைச்சா அது முட்டாள்தனம். அர்ச்சுனா என்பவன் யார், யாருக்காக போராடுகிறான் என்பது தெரியும். ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான் அந்த ஜனாதிபதிகள் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வச்ச ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான். ஆகவே நீங்கள் அதை தெளிவாக விளங்கி கொள்ளணும். இந்த பித்தலாட்டமான இதுல போட்டு இப்ப வழக்கல வேண்டி கொண்டு இருக்க போயிடும். நாங்கெல்லாம் வழக்கல் போடுறேலேயே, ஆனா நாங்க போட்டா அது ஸ்ட்ராங்கா தான் போடுவோம். ஆகவே மன்னிச்சு கொள்ளணும். நல்லா அண்ணா தம்பின்னு தான் கதைக்கிறோம் நாங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. நீங்கள் அரசியல் கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும். இவர் போய் சேர்ந்துட்டார், இவர் போய் இவரோட, அதுக்காக என்னுடைய தந்தையையும் தாயையும் இழிவுபடுத்துற மாதிரி நீங்கள் போட்டது வந்து ஒரு பாரதூரமான பிரச்சனை. சோ அதை நாங்கள் வழக்குகள் மூலம் பார்த்து கொள்வோம். நாமளோட இருக்கின்ற இந்த நட்பன்று நீங்க சொல்லலாம், காதல் என்று நீங்க சொல்லலாம், புரிந்துணர்வு என்பது சொல்றோம், அது இனத்திற்கு தேவையான ஒன்று. மீண்டும் இந்த நாட்டுக்குள்ள திருப்பவும் தமிழ் சிங்கள மக்கள் அடிபடக்கூடாதுன்னா நாங்க உண்மையா இருக்கணும். என்னுடைய இனத்துக்கு நான் உண்மையா இருக்கணும், அவன் அவனுடைய இனத்துக்கு உண்மையா இருப்பான். கதைப்போம். காட்சி பிரச்சனை சரி வராண்டா அடிபாடு வந்திருப்பி, வேற ஒரு பிரச்சனை. அதற்காக துரோகம் செய்யக்கூடாது. பதினஞ்சு வருஷம் துரோகத்தை தாங்கின இனம் நீங்கள். அவை இனியாவதால் சற்று உண்மையாக இருக்கிறவனை உண்மையாக ஏற்றுக்கொள்ள பழக. சும்மா குளறி சும்மா குளறி ஏன் எங்களை நீங்கள் அதான் என்னுடைய லோயர், இந்த கௌசல்யா நரேந்திரன் இல்லை, ஒரு பெரிய லோயரால் நேற்று எனக்கு ஒரு விடயம் ஒன்றை அனுப்பியிருந்தால், there is no thing called bad famous. If you become famous, that's all. There's no thing called bad famous. You become famous, that's all. அதால வழக்கல் அள்ளி போட்டாலும் சரி, வீடியோக்குள்ள போட்டாலும் சரி, ஃபேஸ்புக்கில் போட்டாலும் சரி, சாதாரணமாக எம்எஸ் ஆக இருந்த ராமநாதன் அர்ச்சுனாவை. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.